மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள் ரமதானுடைய மாதம் எமக்கு முன்னால் இருக்கிறது அல்ஹம் இல்லா முக்மீன்கள் ரமதானுடைய மாதத்தை கண்ணியமான முறையில் வரவேற்பார்கள் என்ன கண்ணியமான முறை அவர்கள் பாவங்கள் இருந்து விலகுவார்கள் அல்லாஹத்திலே தாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவார்கள் பாவங்கள் நன்மைகளை செய்வதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் நன்மையில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை குறைத்துவிடும் பாவங்கள் ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய முக்மீன்கள் பாவங்களில் இருந்து இன்றைய கணம் விலகினால்தான் ரமதானில் ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு நன்மைகளை அதிகமாக செய்ய முடியும் மீன்கள் எப்படி பாவங்களில் இருந்து விலகி அல்லாவிடத்திலே தாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி ரமதானை கண்ணியமான முறையில் வரவேற்பார்களோ அப்படி நாமும் வரவேற்போம் அல்லாஹு அப்புல்லாலமின் ரமதானுடைய மாதத்தை அடைந்து முழுமையான நோன்புகளையும் நோற்று அதன் முழுமையான கூலிகளை அடையக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு அப்புல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் வாழும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானது